வணக்கம் நண்பர்களே, america வில் வந்து நான் ஒரு aquarium தான் வந்தேன். ஸோ இந்த aquariumல வந்து என்ன ஸ்பெஷல்னா வந்து ஒரு dolphin show தாங்க. Dolphin show வந்து என் வாழ்க்கையிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அங்கே வந்தோடனே அங்கே இருந்த கிளாஸ் வந்து ஸ்க்ரீனை வச்சு கவர் பண்ணி இந்த ஓஷனை பற்றி இந்த ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக டார்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஓஷனில் எவ்வளோ பிளாஸ்டிக் இருக்குது, இதால் எவ்வளோ உயிரினங்கள் செத்து போகுது, இந்த மாதிரி நிறையவே பேக்ரவுண்ட் information லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த dolphin ட்ரைனர்ஸ்லாம் வந்து வார்ம் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் ஒரு பக்கெட்டில் வந்து மீன்லாம் போட்டு dolphin உக்கு கொஞ்சம் கொடுத்து அந்த மாதிரி நல்லாவே கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து இந்த dolphin ஓட பேர் போட்டாங்க. இந்த dolphin ஓட பேர் என்னன்னா வந்து பசிபிக் ஒயிட் சைடு dolphins ஆங்க. இந்த dolphins வந்து அந்தளவுக்கு பெருசு இல்லை, பட் ஸ்டில் நல்லாவே ஆக்டிங்லாம் பண்ணுச்சு. அதுக்கு எக்ஸாம்பிளாக இப்போ இருக்கிற ஷோயே பாருங்க, பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து நிறையவே ட்ரைனிங் வேணும். இங்கே இதை பற்றி நிறையவே information லாம் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு கொஸ்டின், இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து ஓஷன் தாங்க. இது வந்து சால்ட் வாட்டர் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பசிபிக் ஓஷனில் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து கொஞ்சம் குவிஸு, information இந்த மாதிரி நிறையவே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் dolphin லாம் வந்து பயங்கரமாக ஷோலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ அட்டகாசமாக பண்ணுதுன்னு. தலைகீழ ஓடுறது என்ன, அதுக்கப்புறம் இது எல்லாமே ஒவ்வொரு dolphin உக்கும் வந்து ஒவ்வொரு ட்ரெயின் மாதிரி இருந்தாங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்கெல்லாம் பாருங்க, சில dolphin லாம் வந்து அப்படியே ஒரு டுவெல் ஃபீட் கிட்ட ஜம்ப் பண்ணுச்சுங்க. இது என்னன்னா தலைகீழ போகுது, சிலது என்னன்னா வந்து இந்த மாதிரி எல்லாமே பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே ரிவார்டா என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு குட்டி மீன் தாங்க. ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி அந்த dolphins லாம் ஸ்டண்ட் பண்ணும்போதும் அதுக்கு வந்து மீன் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ரிவார்ட் மாதிரி. அப்போ வந்து dolphin என்ன நினைக்கும்னா வந்து இது பண்ணா நமக்கு மீன் கிடைக்கும்னு சொல்லி அதுவே புரிஞ்சுக்கிட்டு பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியாதுன்னா இந்த dolphins தான் இங்கே one of the smartest beings in ocean. So இது வந்து குரூப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறையவே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மூணு dolphin சேர்ந்து குதிச்சு அப்படியே கொஞ்ச நேரத்துல எண்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதுக்கு நான் இன்னொரு வாட்டி கூட போவேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்குறேன். Thank you, bye.